அத்துமீறி நடித்த ஹீரோக்களை சகித்து கொண்ட ஹீரோயின்கள். காஜல் அகர்வாலை கந்தலாக்கிய பகவந்த் கேசரி. சினிமாவுல சில நடிகர்கள் கிட்ட யதார்த்தமான நடிப்பு இருக்கோ இல்லையோ, முத்த காட்சிகள்ல மட்டும் அதிக நெருக்கத்தை காட்டி அத்துமீறி நடிச்சிடுறாங்க. அப்படி ஓவரா ஹீரோக்கள் எல்லை மீறி நடிச்சும் சில ஹீரோயின்ஸ் அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. லிஸ்ட்ல நம்பர் 1 பிரியங்கா அருள்மோகன். தமிழ் சினிமாவுல சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா டான் மற்றும் டாக்டர் படங்கள்ல நடிச்சு அறிமுகமானவங்க தான் இந்த பிரியங்கா அருள்மோகன். இதுக்கு அப்புறமா சூர்யாக்கு ஜோடியா எதற்கும் துணிந்தவன் படத்துலயும் நடிச்சிருந்தாங்க. இப்படி இவங்க நடிச்ச எல்லா படமுமே தமிழ் சினிமால முன்னணி ஹீரோ கூட தான். அடுத்ததா இப்போ தனுஷ் கூட கேப்டன் மில்லர் படத்துல நடிச்சாங்க. ரீசெண்டா கூட அந்த படம் வெளிவந்துச்சு. ஷூட்டிங் நேரத்துல பிரியங்கா மோகனுக்கு கொஞ்சம் டார்ச்சர் கொடுத்தது ஏற்கனவே தகவல் வெளிவந்துடுச்சு. ஆனா இப்போ மிகப்பெரிய டார்ச்சரா இருக்கிறது அடுத்த படத்துல நீங்க கிளாமர் கேரக்டருக்கு கண்டிப்பா நடிக்கணும்னு வற்புறுத்திட்டு வராங்களாம். லிஸ்ட்ல நம்பர் 2 kajal aggarwal. கடந்த வருஷம் பாலகிருஷ்ணா நடிப்புல தெலுங்குல ஒரு ஆக்ஷன் படமா வெளிவந்த படம் தான் பகவந்த் கேசரி. இதுல காஜல் அகர்வாலுக்கு முக்கியமான கதாபாத்திரம் இருந்துச்சு. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பாடல் காட்சி வைக்கப்பட்டிருந்தது. அந்த பாடல்ல பாலகிருஷ்ணா கொஞ்சம் எல்லை மீறி காஜல் அகர்வால் கிட்ட நடந்ததா சொல்லப்படுது. அந்த காட்சி படத்துக்கு தேவையே இல்லைன்னு தெரிஞ்சும், அந்த காட்சி சரியா வரலன்னு தெரிஞ்சும் வேணும்னே அதுக்கு நிறைய டேக்ஸ் போயிருக்காங்க. லிஸ்ட்ல நம்பர் 3 சோனா. ஒரு படத்தோட வெற்றி விழா நிகழ்ச்சியை வெங்கட் பிரபு பார்ட்டி வச்சு கொண்டாடி இருக்காரு. அந்த பார்ட்டில நிறைய பேர் கலந்துருக்காங்க. முக்கியமா நடிகை சோனா மற்றும் எஸ்பிபி சரணும் அவங்க அதுல கலந்துருக்காங்க. அப்போ அங்க நடந்த பார்ட்டியில எஸ்பிபி சரண் சோனா கிட்ட எல்லை மீறி அத்துமீறி நடந்திருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது நடந்து சில வருடங்கள் இருக்கும். அந்த டைம்ல இது வெளிவரும் போது மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாக்கிச்சு. லிஸ்ட்ல நம்பர் 4 இருக்கிறது ராதிகா ஆப்தே. தமிழ்ல தோனி, ஆலினால் அழகுராஜா படங்கள்ல அறிமுகமானவங்க தான் இந்த நடிகை ராதிகா ஆப்தே. இதுக்கப்புறமா நடிகர் அஜ்மலுக்கு ஜோடியா வெற்றி செல்வன் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாங்க. அப்போ அந்த படப்பிடிப்புல ரொமான்ஸ் காட்சிகள் மற்றும் பாடல் காட்சிகள் எடுத்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் இணைந்து ஆடும்போது, அதாவது ஹீரோ அஜ்மலும் ராதிகா ஆப்தேயும் சேர்ந்து ஆடும்போது ராதிகா ஆப்தே கிட்ட அஜ்மல் ரொம்ப அத்துமீறி நடந்திருக்கான். ஆனா இதால படம் நின்றக்கூடாது, இதனால எந்த பிரச்சனையும் வந்து விடக்கூடாது அப்படின்னு ராதிகா ஆப்தே அப்போ அமைதியா இருந்துட்டாங்க. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா கொடுத்த ஒரு பேட்டியில இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்பர் 5 abhirami. தமிழ்ல வானவில், மிடில் கிளாஸ் மாதவன், தோஸ்த், சமுத்திரம் போன்ற பல வெற்றி படங்கள்ல ஹீரோயினா நடிச்சவங்க தான் இந்த abhirami. அதுக்கப்புறமா கமலுக்கு ஜோடியா அன்னலட்சுமி அப்படின்ற ஒரு கேரக்டர்ல விருமாண்டி படத்துல நடிச்சிருப்பாங்க. விருமாண்டி படம் இன்னைக்கு பல பேரால போற்றப்படுது. இந்த அன்னலட்சுமி கேரக்டரையும் நிறைய பேர் கொண்டாடினாங்க. ஆனா இந்த படமே இவங்க ஹீரோயினா நடிச்ச கடைசி படமா ஆயிடுச்சு. ஏன்னா கமல் அந்த அளவுக்கு இவங்களை ரொமான்ஸ் காட்சியில போட்டு டார்ச்சர் பண்ணிட்டாராம். வேணும்னே முத்த காட்சிகளை வச்சு அதுலயும் அத்துமீறி நடந்ததா சொல்லப்படுது. இதனால வெறுத்து போய் எனக்கு சினிமாவே வேண்டாம் அப்படின்னு அன்னைக்கு வெளிநாட்டுக்கு போனவங்க தான் இன்னும் வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம தமிழ் சினிமால படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி அட்ஜஸ்ட்மெண்ட்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு படத்துக்கு உள்ள வந்தாலும் இந்த மாதிரி நிறைய பேர் டார்ச்சர் பண்றாங்க. பட் இது எல்லாத்தையும் பொதுமக்கள் கிட்ட கொண்டு போகும்போது அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், சினிமால இதெல்லாம் சாதாரணமாப்பா.